அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் தற்போது பொருள் மாற்றி வைக்கப்பட்ட நேரத்தின் அடிப்படையில் கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அந்த தாக்கம் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்டதாக அமையப்பெறப்போகிறது, அவர்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை தருமா அல்லது துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றின தகவலை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். திருப்பூர் காங்கேயம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிறது தாங்க சிவன்மலை ஆண்டவர் கோவில். இந்த கோவிலுடைய சிறப்பம்சம் அப்படின்னு சொன்னால் ஆண்டவர் உத்தரவு பெட்டி அப்படின்னு சொல்லலாம். இந்த பெட்டியில் வைக்கப்படக்கூடிய பொருள் அப்படிங்கிறது இந்த சமுதாயத்திலையும் இந்த உலகத்திலையும் வந்து மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறது. முருகப்பெருமான் பக்தரினுடைய கனவுல தோன்றி இந்த பொருள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட பொருளை உணர்த்துவார். அந்த பக்தர் கோவிலுக்கு சென்று தன்னுடைய கனவுல வந்த பொருளை பற்றி விவரிக்க பூசாரி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பூ போட்டு முருகரிடம் வந்து உத்தரவு கேட்பாங்க. அவங்க அந்த க பக்தருடைய கனவுல வந்த பொருள் வந்து உண்மை அப்படின்னா வெள்ளை நிற பூ வந்து எடுக்கப்பட்டால் அது வந்து உண்மை அப்படின்னு அறிந்து அந்த பொருள் வந்து அந்த உத்தரவு பெட்டியில் மாற்றி வைக்கப்படும். அந்த பொருள் வந்து இந்த உலகத்தில் மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அது நன்மையாகவும் இருக்கலாம் அல்லது தீமையாகவும் இருக்கலாம். இது வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா நூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் வந்து அந்த உத்தரவு பெட்டியில் மாற்றி வைக்கப்பட்டிருக்கு. இது வரைக்கும் பார்க்கும் பொழுது நோட்டு புத்தகம், மஞ்சள், குங்குமம், தண்ணீர், வேல், அம்பு, விபூதி, பருத்தி, பட்டாடை, தண்ணீர் இந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா எக்கச்சக்கமான பொருட்கள் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு. இந்த பொருட்கள் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு தடவையும் இந்த சமுதாயத்தில் மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. தண்ணீர் வைத்து வழிபட்ட போது சுனாமி ஏற்பட்டிருக்கு. பட்டு வைத்து வழிபட்ட போது ஜவுளியுடைய வியாபாரம் அதிகமாயிருக்கு. மஞ்சள் வைத்து வழிபட்ட போது கொரோனாவிற்கு அது அடித்தளமாக இருந்தது. அகல் விளக்கு இந்த மாதிரி நிறைய பொருட்கள் வைத்து வழிபட வழிபாடு பண்ணும்போது அது வந்து இந்த சமுதாயத்தில் இந்த உலகத்தில் தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு தற்போது பார்த்தோம் அப்படின்னா சிவன்மலை ஆண்டவன் கோவிலில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த உத்தரவு பெட்டியில் தற்போது வந்து பொருள் மாற்றி வைக்கப்பட்ட அந்த நேரத்தின் அடிப்படையில் கிரகநிலையில் ஏற்படக்கூடிய தாக்கம் அப்படிங்கிறது மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் வந்து தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. இது வந்து அவர்களுக்கு வந்து பெரும்பாலும் ஒரு கலவையான நிலைகளை உருவாக்கும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சிந்தித்து செயலாற்ற வேண்டியதாக இருக்கும். எல்லா விஷயத்திலையுமே கவனித்து நீங்கள் செயல்பட வேண்டியதாகவும் இருக்கலாம். இருப்பினும் முருகப்பெருமானினுடைய பரிபூரண அருள் உங்களுக்கு இருக்க பெறுகிறது அப்படிங்கிறதுனால இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பொறுமையை கையாண்டிங்க அப்படின்னா பெரும்பாலான பிரச்சனைகளை முருகப்பெருமானே தீர்த்து வைத்து விடுவார். அதனால கொஞ்சம் அனுசரித்து நடந்து கொள்ள பாருங்க. எல்லா விஷயத்திலையுமே ஏற்றத்தாழ்வுகள், நன்மை தீமை அப்படின்னு இருக்கத்தான் செய்யும். அதற்கு தகுந்தாற் போல தங்களை நீங்க தயார்படுத்தி கொள்ள வேண்டிய ஒரு காலநிலை அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நேரத்துல உங்களுடைய உத்தியோகம், தொழில், வியாபாரம் அப்படின்னு வரும் பொழுது எல்லாத்துலேயுமே பார்க்கும் பொழுது சின்ன சின்ன சிக்கல்கள், சறுக்கல்களை நீங்க எதிர்கொள்ளத்தான் வேண்டும். அதுல வந்து நீங்க பொறுமையோடு எல்லாத்தையும் அணுகுனீங்க அப்படின்னா அதுல இருக்க பிரச்சனையில இருந்து வில் விரைவாக வெளிவருவதோடு மட்டும் இல்லாமல் இதற்கு பிறகு அந்த விஷயங்கள்ல பிரச்சனை ஏற்படாத வண்ணம் தங்களால் பார்த்து கொள்ளவும் முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆரோக்கியம் ரீதியாகவும் கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தான் செய்யும். அதனால் கொஞ்சம் வந்து ஆரோக்கிய விஷயத்தில் அலட்சியம் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தில் கூடுமான வரைக்கும் அக்கறை செலுத்த பாருங்க. குடும்பத்தாரினுடைய ஆரோக்கிய விஷயத்திலையும் அக்கறை செலுத்த வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டத்தில் ஆன்மீகத்தில் தங்களுக்கு நாட்டம் அதிகரிக்கலாம். இறை பணிகளில் உங்களுக்கு அதிக ஆர்வம் ஏற்படுவதோடு இறை தொண்டுகளையும் மேற்கொள்வீங்க அப்படின்னு சொல்லலாம். ஆன்மீக சுற்றுலா சென்று வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா நீங்களே ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கான திட்டமிடலையும் இந்த நேரத்தில் செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குது. குடும்பத்தோடு இன்ப சுற்றுலா, ஆன்மீக சுற்றுலா சென்று வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. பிள்ளைகள், குடும்பத்தார் தங்களுடைய சொல்படி கேட்டு நடக்கிறது உங்களுடைய மனதிற்கு திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் இருக்க பெறுங்க. மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா தொழில் தொடர்பாக அதிக கவனம் செலுத்தி செயல்படவும் குடும்பத்தில் கடினமான சூழ்நிலையும் உருவாக செய்யும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் தங்களுக்கு எதிர்மறையான பலன்களை பெறுவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நிதிநிலை சாதகமாக இருக்காது. வியாபாரம் தொடர்பாக பல கடுமையான சூழலை சந்திக்கவும் நேரிடலாம். வண்டி வாகன பயன்பாட்டில் நிதானமும் கவனமும் ரொம்ப முக்கியங்க. பணியிடத்தில் சக ஊழியர்களினுடைய ஆதரவு கிடைக்காமலும் போகலாம். அதனால் வேலையில் பார்த்தீங்கன்னா தடை தாமதம் ஏற்படும். குடும்பத்தில் கடினமான சூழல் இருக்கத்தான் செய்யும். சண்டை சச்சரவு இருக்குங்க. வணிகம் தொடர்பான திட்டங்களில் தோல்வியும் ஏற்படலாம். திருமண முயற்சிகளில் இருப்பவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்க காத்திருக்க வேண்டிய சூழலும் இருக்கும். நிதிநிலை ரீதியாக இந்த நேரம் உங்களுக்கு சவாலானதாகவும் இருக்கலாம்.
அதனால் கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருப்பதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். மொத்தத்தில் இந்த காலம் அப்படிங்கிறது தங்களை பொறுத்த வரைக்கும் கிரகங்களினுடைய அமைப்பு பல விதத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய இரண்டு மாத காலத்திற்கு இந்த மாதிரியான பலன்கள் தான் தங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து நீங்கள் கவனத்தோடும் உஷாரா உஷாராகவும் வந்து செயல்பட வேண்டியது அப்படிங்கிறது அவசியமானது. இதற்கு ஏற்றவாறு தங்களை நீங்கள் தயார்படுத்தி கொள்ள வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி வேற்றுமொழி மனிதர்களால் இந்த காலகட்டத்தில் அதிக அளவில் ஆதாயம் கிடைக்கப்பெறுவீங்க. வாகனத்தில் கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. நரம்பு மண்டலம், படபடப்பு போன்றவற்றில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. தங்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி விலகிறதுனால தொட்டது துலங்க ஆரம்பிக்கும். குடும்பத்தினருடன் இருந்து வந்த மனத்தாங்கல்கள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்க பெறும். குடும்பத்திற்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் செய்யறது நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்துங்க. அதே மாதிரி ஆச்சரியத்தக்க முன்னேற்றம் ஒரு சிலருக்கு உருவாகலாம். பிள்ளைகளுடைய படிப்பு, தொழில், வியாபாரம், உத்தியோகத்தில் அனுகூலங்கள் இதெல்லாம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி கழுத்தில் இருந்து செல்லக்கூடிய நரம்பு, மயக்கம் போன்ற பிரச்சனைகளும் ஏற்படும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் க ஆரோக்கிய விஷயத்தில் கவனத்தோடு செயல்பட பாருங்க. வாகனங்களில் அஜாக்கிரதையாக இல்லாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பேசக்கூடிய வார்த்தைகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். தன்மையுடனும் இனிமையாகவும் பேசுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி மற்றொரு புறம் நண்பர்களுக்காக ஜாமீன் கொடுக்கறது, உறவுக்காரங்களுக்காக கடன் வாங்கி கொடுக்கறது போன்ற விஷயங்களை செய்யாமல் இருக்கிறது நல்லது. புதிய முயற்சிகள் அனுகூலத்தை கொடுக்கும். புதிய பொறுப்புகள் வந்து சேர வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பு ஏற்பட்டாலும் சரிங்க, உடனடியாக சிகிச்சையை மேற்கொள்ளுங்க. ஆரோக்கிய விஷயத்தில் சிறு பாதிப்பு என்றாலும் மருத்துவரை அணுகுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத சிக்கல்கள் உருவாக வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஆரோக்கியத்தில் அதீத அளவில் கவனத்தை செலுத்த பாருங்க. பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் உருவாக செய்யும். பணம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கிறதும் அவசியங்க. எந்த அளவுக்கு பொருளாதாரத்தில் உங்களுக்கு வரவு ஏற்படுகிறதோ அதற்கு நிகரான செலவினங்கள் மற்றொரு புறம் இருக்கத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால பணம் விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த நெ இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்கள் வந்து சாதகமற்ற நிலையில் இருக்கிறதுனால வாகன விபத்து போன்றவற்றில் சிக்கவும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால எச்சரிக்கையாக இருப்பது அவசியமான ஒன்று. அதனால கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்க பாருங்க. தேவையற்ற நிதி இழப்பு உங்களுடைய வருத்தத்தை மேலும் அதிகரிக்க செய்யலாம். இந்த நேரத்தில் உங்களுடைய பேச்சு செயல்ல நிதானமும் பொறுமையையும் கடைபிடிக்கிறது அவசியமான ஒன்று. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் புதிய முதலீடுகள் செய்யறது முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத சிக்கல்கள் உங்களுக்கு உருவாகலாம். அதே மாதிரி உடல்நல பிரச்சனைகள் பார்த்தோம் அப்படின்னா கால்வலி போன்ற பிரச்சனைகள் இடலாம். ஒரு சிலருக்கு தூக்கமின்மை பிரச்சனை வந்து தொந்தரவு கொடுக்குங்க. இதனால் உங்களுடைய வேலைகளை சரியான நேரத்தில் முடிக்கிறதுலையும் சிக்கல்கள் ஏற்படலாம். உங்களுடைய மனதில் இனம் புரியாத பயம், பதற்றம் ஏற்படும். எதிரிகள் விஷயத்தில் நீங்கள் அதீத கவனத்தோடு இருப்பது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். மற்றொரு புறம் சனி மற்றும் ராகுவினுடைய சேர்க்கையும் நடைபெறுது அப்படிங்கிறதுனால உங்களுடைய குடும்பம் மற்றும் பணியிடத்துல கடினமான சூழல் நிலவ ஆரம்பிக்கும். திருமண வாழ்க்கையில மனக்கசப்பு அதிகரிக்கலாம். வேலையில நிறைய சிக்கல்களை சந்திக்க வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலத்துல எதிரிகளை கவனமா கையாள பாருங்க. உங்களுடைய புதிய நட்பு தீங்கு விளைவிக்க வாய்ப்பு இருக்கிறதுனால உஷாராக இருக்க பாருங்க. அவர்களிடத்துல எந்த ஒரு தனிப்பட்ட விஷயமோ, குடும்ப விவகாரமோ, தொழில் மற்றும் வியாபாரம் சார்ந்த ரகசியங்களோ அல்லது அலுவலகம் தொடர்பான விஷயங்களையோ பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அதே மாதிரி உங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்தி நிதானமாக செயல்பட வேண்டியது முக்கியமான ஒன்று. அரசியல் தொடர்புடையவங்க பேச்சுல மிக மிக கவனமாக இருக்கணும். ஏன்னா ராகுவினுடைய அமைப்பால மனக்குழப்பம், பயம், பதட்டம் இது எல்லாமே தங்களுக்கு அதிகரித்து காணப்படுறதுனால இந்த நேரம் உங்களுக்கு பல விதத்துல சோதனையை ஏற்படுத்தலாம். அதனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க.